உங்களுக்கு பணம் போட்டாலும் போடாம இருந்தாலும் எல்லார்கிட்டையும் ஒரே மாதிரி தான் பழகுறீங்க, அப்படித்தான் எனக்கு தெரியும். ஆனா சில பேர் எதனாலமா பணம் போட்டாலும் போடாம இருந்தாலும் எல்லார்கிட்டையும் ஒரே மாதிரி தான் பழகுறீங்க? ஆமா, அப்படிதானே இருக்கணும். அப்படிதான் எனக்கும் தெரியும். ஆமா, எல்லாத்துட்டையும் அப்படிதான் இருப்பேன் நானு. ஆனா சில பேர் அவங்களோட, அதாவது நம்ம வந்து எப்படி இருக்கோமோ அதுதான் வந்து வெளியில பிரதிபலிக்கும். நம்மள மாதிரி அவங்க இருப்பாங்களோ அப்படிங்கிறது தான். இப்போ நான் வந்து எல்லாத்துட்டையும் நான் வந்து நான் வந்து ரொம்ப ரொம்ப நியாயமா நடந்துப்பேன். என்னை பொறுத்தவரை நான் நியாயமா நடந்துப்பேன். முக்கியமா பண விஷயத்துல வந்து ரொம்ப கரெக்டா இருப்பேன். குடுக்கல் வாங்கல் மற்றபடி எல்லா விஷயத்துலயுமே எல்லா எதுலையுமே வந்துட்டு என்னோட வேலை வெளியில உள்ள வீட்டு வேலைங்கிறத நான் அப்பாற்பட்டு அப்பாற்பட்டு வெளியில உள்ள வேலைகள் வந்து நான் எப்பவுமே கரெக்டா முடிச்சிருவேன். எந்த வேலையுமே பெண்டிங் வைக்க மாட்டேன். அதனால வந்துட்டு மத்தவங்களும் அந்த மாதிரி இருப்பாங்க. ஒரு ஒரு சீட்டு போட்டா கூட அவங்க வந்து இந்த ஆதார் கார்டு கையெழுத்தெல்லாம் கேட்கறாங்க பாத்தீங்களா, அவங்க கிட்ட வந்து நான் வந்து சீட்டு போட மாட்டேன். ஏன்னா நம்ம வந்து நியாயமா இருக்கோம், அவங்களும் நியாயமா இருக்கணும் அப்படின்னு நான் நினைப்பேன். இன்னைக்கு கூட இப்போ ஒரு வாரத்துக்கு முன்னாடி கூட வந்து என்கிட்ட கேட்டுட்டு இருந்தாங்க, நீங்க சேருங்கக்கா உங்களோட ஆதார் கார்டெல்லாம் கொடுங்கக்கா சொன்னாங்க. இல்ல இல்ல பரவாயில்ல, நம்ம தெரிஞ்சவங்க பக்கத்துல இருக்காங்க இல்லையா, அவங்ககிட்ட தான் நான் சீட்டு போடுவேன். அந்த மாதிரி நம்ம நியாயமா இருக்க மாதிரி தான் அவங்களும் இருக்கணும்னு நான் நினைப்பேன். நீங்க சொல்ற மாதிரி அவங்க வந்து என்ன, அவங்க எப்படி இருக்காங்களோ அதே மாதிரி நம்மள நினைக்கிறாங்களோ என்னவோ தெரியல. அழகன்மா, நான் சொல்றது புரியுதா உங்களுக்கு? எனக்கே புரியல. வணக்கம் மிஸ், வாங்க மாதுமா. வணக்கம் மாதுமா, நல்லா இருக்கீங்களா? வாங்க. ஆஹ் நாகராஜன் சகோ நன்றி சொல்லியிருக்காங்க. சிஎஸ் அண்ணா, சிஎஸ் சகோ அருமை சொல்லியிருக்காங்க. கேஆர்சிமா கண்ணன் தங்கம்மா, மிக்க மிக்க நன்றி கண்ணன் தங்கம்மா. இதுக்கு முன்னாடி ராஜன்மா போட்டுட்டாங்க. ரொம்ப ரொம்ப நன்றி கண்ணன் தங்கம்மா, மிக்க சந்தோஷம். சிஎஸ் ப்ரோ என்ன மறந்துட்டாரு, வினோத் அண்ணன் சொல்றாங்க. வைரம் சீக்கோட்டு வைரம் தான் சொல்லியிருக்காங்க. யாது முறையாவும் கேள்வி அப்படியா சொல்லியிருக்காங்க முத்துமா. அப்படியெல்லாம் இல்லை, ஆஹ் சீனி சொல்வது தப்பு, உம் நல்லா தான் இருக்கு சாரி, உங்களுக்கு பொருத்தமாக உள்ளதா அருமை. மிக்க மிக்க நன்றி ராஜாமா. அது ஏன் அண்ணா அப்படி சொல்லுச்சுன்னு தெரியல. ஆஹ் நான் ஏன் இந்த டவுட்டு கேட்கிறேன்னா, சில நாட்கள் தான் நான் live வரேன், அதுவும் உங்களை மாதிரி நல்ல உள்ளங்கள் இருக்கிறதுனால தான் பா, நல்ல நல்ல உள்ளங்கள் இருக்கிறனால தான்ப்பா. ஆனால் நான் நிறைய கத்துக்கணும் போல இல்லை. ஆஹ் கத்துக்கோங்க நிஜமாலுமே. நான் நான் வந்து சத்தியமா என் மனசாட்சி தகுந்தபடி நான் நடந்துப்பேன், கொஞ்சம் கூட மாத்தி நடக்க மாட்டேன். அவங்க ஏதாவது கஷ்டப்படுவாங்களோ அந்த மாதிரி தான் நான் நடந்துப்பேன். இப்ப எங்க வீட்லயே எடுத்துக்கோங்களேன், என் தம்பி தங்கச்சி பிள்ளைங்க எதுவுமே என் எனக்கு இல்லைனாலும் இப்ப பார்க்க போனீங்கன்னா என் தங்கச்சிக்கு பூமா இருக்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு எல்லா எங்க அம்மா வந்து எல்லாத்துக்குமே பதினஞ்சு பவுன் போட்டு தான் கட்டி கொடுத்தாங்க. எல்லா என் தங்கச்சி ரெண்டு தங்கச்சிக்குமே. ஆஹ் எனக்கு வந்துட்டு எதுவுமே வந்துட்டு எனக்கு எங்க வீட்டுல எனக்கு எதுவுமே நகை எதுவும் போடவே இல்லை. ஆஹ்.
ஆனா வந்துட்டு இப்போ வரையுமே எங்க தங்கச்சிக்கோ தம்பிக்கோ எதுனாலும் வந்து நான் வேணா ஐநூறு ஆயிரம் ரெண்டாயிரம் ஐயாயிரம் பத்தாயிரம் கொடுப்பேனே தவிர எனக்கிட்ட அவ்வளோ நகை இல்லை. சத்தியமா சொல்ல போனா என்கிட்ட இந்த இந்த கழுத்துல இருக்கிற ஒரு செயின் தவிர வேற நகை என்கிட்ட எதுவுமே கிடையாது. ஆனா இன்னும் வந்து நான் என் தங்கச்சிக்கு செஞ்சுட்டு தான், தங்கச்சி பிள்ளைங்க எதுனாலுமே நான் தான் செய்வேன். எங்க அப்பா வந்து கொஞ்சம் வயசானவங்க, எங்க அப்பாவுக்கு எதுவும் செய்ய முடியாது. எங்க அப்பா சார்பில் நான் தான் செய்வேன். இப்பதான் தம்பி பேங்க் வேலைக்கு போயிருக்கான். ரெண்டாவது தங்கச்சியை கல்யாணம் பண்ணி கொடுத்ததுனால நிறைய கடன் இருக்கனால தம்பி தம்பி தான் அதெல்லாம் பார்த்துட்டு இருக்கான். ஆஹ் என்ன சொல்ல வரேன்னா என்ன சொல்ல வரேன்னு எனக்கே தெரியல. ஆஹ் எதுவாக இருந்தாலும் நான் தான் செய்வேன் எங்க வீட்டுக்கு. அது மாதிரி நான் வந்து ரொம்ப ரொம்ப நல்ல பிள்ளை தான், நாணயமா நடந்துப்பேன். இந்த சாட்சி வீடியோஸ் எல்லாம் செம்ம அருமை. மிக்க சந்தோஷம் முருகன். நான் அக்கா நான் பிரைஸ் ஆ பிரைஸ் பிரைஸ் இங்க ஐடி மாத்திட்டீங்களா பாப்பா?
சாரி.
ஐடி மாத்திட்டீங்களா பிரைசன்மா? சரி சரிம்மா சரிம்மா. ஓகே பாலாண்ணா, மணவை டு சேலம் நூற்றி முப்பத்தெட்டு கிலோமீட்டர். அப்போ சேலம் டு மணவை எத்தனை கிலோமீட்டர்? அதே நூற்றி முப்பத்தெட்டு கிலோமீட்டர் தான்ண்ணா. உங்க தங்கச்சி மீனாட்சி தங்கல் கேட்பார்கள் பாருங்க. ஏ அறிவு ஜீவி அறைய போறேன் பாரு.
அம்மா மியூட் பண்ணிட்டு திட்டாமா.
பர்சான பானு சகோதரி நலமா வணக்கம் சொல்லியிருக்காங்க. சச்சின் சாரி வினோத் ஆர்வம் கோளாறு. வினோத் ஆர்வம் கோளாறு. வினோத் நான் உனக்கு எப்பேற்பட்டு பேர் பாரு. சேலத்தில் நம்ம பாசம உறவுகள் யாருமா இருக்காங்க? ஆஹ் இல்ல வினோத்தனா, அங்க வந்து அவார்ட் ஃபங்க்ஷன் கொடுக்குறாங்க இல்லையா, அதுக்காக தான் சொல்லியிருந்தாங்க. எனக்கு முத்துமாரி டூ மந்த்ஸ்க்கு முன்னாடியே சொல்லிட்டா. நான் தான் சரி போக வேணாம் அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தேன். இப்போ கரெக்டா நெருக்குவாட்டில் எல்லாரும் வாங்க வாங்கன்னு கூப்பிடுறாங்க. ஹாய் சகோ, சாப்பிட்டாச்சா? வாங்க ராஜா சகோ, சாப்பிட்டேன் சகோ, நீங்க சாப்பிட்டீங்களா? ஆஹ் தங்கச்சிம்மா நேத்து செம்ம கூத்து, நீ பத்து மணி வரை வரல. ஆமா, அவ ஃபோன் அடிச்சு இன்னரும் சார் ஏன் ஆன் சா ஐயோ என்ன அந்த live ஓடுத தெரியல. நாராயணா ஆன்லைன்ல இருக்க தூங்கல எனக்கு.